இளவரசனும் இனியாவும் சிறிது நேரம் பார்த்து கொண்டே இருந்தார்கள். இனியாதான் முதலில் அந்த மோன நிலையில் இருந்து வெளியே வந்தாள். அதே நேரத்தில் டாக்டர் ரவியும் அங்கு வந்து சேர்ந்தார். இளவரசன், இங்குதான் இருக்கிறீர்களா? உங்கள் தம்பிக்கு ஃபோன் வந்துள்ளது, ரிசப்ஷனில் கூறினார்கள். நீங்கள் அவரிடம் சொல்லிவிடுகிறீர்களா என கேட்டுவிட்டு சென்றான். இளவரசன் யோசனையில் ஆழ்ந்தான். இனியா இளவரசனிடம், நான் அங்குதான் செல்கிறேன், நான் சந்தரிடம் சொல்லிவிடட்டுமா என கேட்டாள். இளவரசன் வேண்டாம் என்றான். இனியா ஏன் என வினவினாள். இளவரசன், சந்துரு இங்கு மருத்துவமனையில் இருப்பது எனக்கு நெருங்கியவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவர்கள் யாருக்காவது சந்துருவிடம் பேச வேண்டும் என்றால் என் செல்போனில் பேசுவார்கள். அப்படி இருக்க மருத்துவமனை எண்ணிற்கு யார் அழைப்பது என்று யோசனையாக இருக்கிறது என்றான். இனியாவிற்கு ஒன்றும் விளங்கவில்லை. யாராக இருந்தால் என்ன, போய் பேசினால் யார் என்று தெரிய போகிறது என்றாள். இல்லை இனியா, அப்படி விட முடியாது. சந்துருவின் தற்கொலை முயற்சிக்கு யார் காரணமோ அவள்தான் போனில் அழைக்கிறாள் என்று நான் நினைக்கிறேன் என்றான். ஓ, அவர் காதலியாக இருக்கும் என்று எண்ணுகிறீர்களா என கேட்டாள். அதற்குள் இளவரசன், அவளை காதலி என்று கூறாதே, நச்சுப்பாம்பு என்று வேண்டுமானால் அவளை கூறலாம் என ஆவேசமாக கூறினான். ஓகே, வாருங்கள், நாம் சந்தரின் அறைக்கு செல்லலாம். இல்லை வேறு யாரேனும் அங்கு சென்று போன் வந்துள்ளது என்று சொல்லிவிடப் போகிறார்கள் என கூறவே இருவரும் சந்தரின் அறைக்கு சென்றார்கள். இனியா சந்தரின் அறைக்கு சென்று சிறிது நேரம் அவள் தாயிடம் பேசிக்கொண்டிருந்தாள். இனியா கூறியபடியே ஒரு அட்டண்டர் வந்து போன் வந்துள்ளதாக கூறினான். இதற்குள் சுதாரித்த இளவரசன், ஆம், எனக்குத்தான் இருக்கும், இதோ வருகிறேன் என கூறி சென்றான். இனியாவும் அவனை தொடர்ந்து சென்றாள். இளவரசன் ரிசப்ஷனிற்கு சென்று போனை எடுத்து யார் என்று வினவினான். ஆனால் அவனுக்கு பதில் கூறாமல் போன் வைக்கப்பட்டு விட்டது. இளவரசனின் பின் வந்த இனியா என்னவென்று வினவினாள். அவளாகத்தான் இருக்கும், என் தம்பியை இந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியது அவளுக்கு போதவில்லை போலும். அதனால்தான் அவளுடைய நண்பர்களை அனுப்புகிறாள். இப்போது போன் செய்கிறாள். அவளை என்னதான் செய்வதோ என பேசிக்கொண்டே போனவன் இனியாவிடம், சந்துருவை டிஸ்சார்ஜ் செய்து வீட்டிற்கு அழைத்து கொண்டு போகலாம் தானே? ஏனெனில் இது பொது இடம். அவள் இங்கு நேராகவே வந்துவிட்டாலும் ஒன்றும் செய்ய இயலாது. அவளை தடுக்க இயலாமல் போனாலும் போய்விடும். அதனால்தான் கூறுகிறேன் என்றான். இனியாவும் யோசித்துவிட்டு, அழைத்து கொண்டு போங்கள். நேற்றைக்கு சந்தர் இன்று எவ்வளவோ நன்றாக உள்ளார். தற்கொலை செய்ய முயன்றோம் என்பதை மறந்து இலகுவாக பேச ஆரம்பித்து விட்டார். நல்ல முன்னேற்றமாகத்தான் உள்ளது என்றாள்.
சரி, நான் போய் டாக்டர் ரவியிடம் சென்று டிஸ்சார்ஜ் செய்வதை பற்றி பேசிவிட்டு வருகிறேன் என கூறி இளவரசன் சென்றான். இனியாவும் அவள் வேலையை பார்க்கச் சென்றாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் இளவரசன், சந்தர், அவர்களின் தாய் அனைவரும் இனியாவை பார்க்க அவள் அறைக்கே வந்துவிட்டனர். சந்தர் தான் முதலில் பேச ஆரம்பித்தான். நான் போய் வருகிறேன் மேடம், இனி நீங்கள் என் இடைஞ்சல் இல்லாமல் உங்கள் வேலையை கவனிக்கலாம் என கூறினான். இவ்வாறு சிறிது நேரம் வேடிக்கையாக பேசிவிட்டு சென்றான். பின்பு இளவரசனும் இனியாவிடம், சந்துரு மனதளவில் இவ்வளவு சீக்கிரம் இந்த அளவு முன்னேறியது உங்களால் தான். நாங்கள் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என கூறினான். இனியா, என்ன இது, ஏதேதோ பெரிய பெரிய வார்த்தைகள் எல்லாம் பேசுகிறீர்கள். நான் என் வேலையைத்தான் செய்தேன். இதற்கு எதற்காக இவ்வளவு பெரிய வார்த்தைகள் எல்லாம் பேசுகிறீர்கள் என கூறினாள். நீங்கள் உங்கள் பெருந்தன்மையால் அவ்வாறு கூறுகிறீர்கள். நான் நேற்று உங்களிடம் நடந்து கொண்ட முறையையும் மறந்து எங்களுக்கு மிகப்பெரிய உதவி செய்திருக்கிறீர்கள். நான் நேற்று நடந்து கொண்ட முறைக்கு நான் மிகவும் வருந்துகிறேன் என கூறினான். என்ன இது, ஏன் இவ்வாறெல்லாம் பேசுகிறீர்கள்? நீங்கள் என்னை யாரோவென்று எண்ணித்தானே திட்டினீர்கள். அதை நான் எப்போதோ மறந்துவிட்டேன். தயவு செய்து நீங்களும் அதை மறந்து விடுங்கள் என கூறினாள். இளவரசனின் தாயாரோ இனியாவின் கையை பிடித்து நன்றி கூறி கண் கலங்கினார். இனியா, என்னம்மா ஏன் இவ்வாறு கண் கலங்குகிறீர்கள் என கேட்டாள். இல்லைம்மா, கொஞ்ச நாளாகவே சந்துரு சரியில்லை. அவன் இப்படி மனம் விட்டு பேசி எவ்வளவு நாளாகிறது தெரியுமா? எல்லாமே உன்னால் தான். ரொம்ப நன்றிமா என கூறினார். இனியா, அம்மா இப்படியெல்லாம் பேசாதீங்க. நீங்கள் எல்லோரும் ஒத்துக்கொண்டாலும் இல்லாவிட்டாலும் நான் என் கடமையைத்தான் செஞ்சேன். அதனால் எனக்கு தனியாக நன்றி எல்லாம் சொல்லாதீங்க என கூறினார். சரிம்மா, நாங்கள் கிளம்புறோம். உன்னால் முடிஞ்சா அப்பப்போ எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போ. என் பையன்கிட்ட நீ கொஞ்சம் பேசிட்டு இருந்தா அவனும் கொஞ்சம் தெளிவாவான், எனக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் என்று கூறிவிட்டு சென்றார். இனியா வேலை முடிந்து வீட்டிற்கு சென்றாள். அவள் வீட்டிற்குள் செல்லும் போதே அபி சித்தி என்று ஓடி வந்தாள். இனியா அபியை தூக்கி கொண்டு அவளிடம் பேசிக்கொண்டே வீட்டிற்குள் சென்றாள். சித்தி, தாத்தா ஊரிலிருந்து வந்துட்டாங்க, எனக்கு நிறைய பொம்மை வாங்கிட்டு வந்திருக்காங்க தெரியுமா என கூறினாள். ஓ அப்படியா, சரி செல்லம் என்பதோடு இனியா நிறுத்தி கொண்டாள். இனியா நேராக சமையல் அறைக்கு சென்று, அம்மா எனக்கு ஒரு காஃபி என கேட்டாள். அவள் தாயோ, அப்பா வந்து விட்டார் இனியா என கூறினாள். அதற்குள் இடை புகுந்த அபி, பாட்டி நான் சித்திட்ட தாத்தா வந்திருக்கார் என்று சொல்லிட்டேன் பாட்டி என கூறினாள். இனியாவை அவள் தாய் முறைத்துவிட்டு, அபி சொல்லியும் நீ போய் அப்பாவை இன்னும் பார்க்கல இல்லை என வினவினாள். இனியா அதற்கு பதில் அளிக்காமல், அம்மாவென்றால் பிள்ளையை கொஞ்சுவாங்கன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அம்மா நீ மட்டும் என்னை எப்போது பார்த்தாலும் முறைச்சிக்கொண்டே இருக்கிறாய் என கூறினாள். லட்சுமியோ பேச்சை மாற்றுவதற்கு உன்னிடம்தான் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் ஏன் அப்பாவை போய் பார்க்காமல் இருக்கிறாய்? முதலில் அதற்கு பதில் சொல் என கேட்டாள். என்னம்மா நீ தலை வலிக்கிறது, ஒரு காஃபி உன் கையால் வாங்கி குடித்துவிட்டு போய் பார்க்கலாம் என்று இருந்தேன். அதற்குள் என்னை இப்படி வறுத்தெடுக்கிறாயே. சரி சரி, காஃபி போட்டு தர்றேன். காஃபி குடித்துவிட்டு உடனே போய் அப்பாவை பார்க்கணும் சொல்லிட்டேன். அப்படி இல்லாம அபிக்குட்டி கூட விளையாட போய் விடக்கூடாது என கண்டித்து மகளிடம் காஃபியை தந்தாள். சரிம்மா, உன்கிட்ட ஒரு வாய் காஃபி வாங்கி குடிக்க நான் எவ்வளவு போராட வேண்டியிருக்கு, குடிச்சிட்டு போய் பார்க்கிறேன் என கூறி அன்னை கொடுத்த காஃபியை வாங்கி பருகினாள். இனியா டிவியை போட்டு சேரில் அமர்ந்தவாறே பாட்டு கேட்டுக்கொண்டே காஃபியை பருகினாள். இனியா காஃபியை பருகி முடிக்கும் முன்னரே அவள் தந்தையே மாடியிலிருந்து இறங்கி வந்து விட்டார். இனியா திரும்பி தந்தையை பார்த்து, வாங்கப்பா, எப்போது ஊரிலிருந்து வந்தீர்கள் என கேட்டாள். நான் மதியமே வந்துட்டேமா, நீ மருத்துவமனையிலிருந்து வந்துவிட்டாய் என்று அபிக்குட்டி சொல்லிச்சு, அதான் நானே கீழே இறங்கி வந்துட்டேன். ஒரு மாதம் உங்களை எல்லாம் பார்க்காம ரொம்ப கடினமாக இருந்துச்சு. நல்ல வேளை நான் வரும்போது ஜோதி, மாப்பிள்ளை, அபி எல்லோருமே இருக்காங்க. எல்லோரையும் பார்த்தது திருப்தியாக இருக்கு என்று கூறினார். இனியாவிற்கு பதில் மொழி என்ன கூறுவதென்றே தெரியவில்லை. மருத்துவமனையில் யார் என்ன என்று தெரியாதவர்களிடம் எல்லாம் பேசிக்கொண்டே இருப்பவளுக்கு இங்கு சொந்த தந்தையிடம் இரண்டு வார்த்தை முழுசாக பேச முடியவில்லை. ஏதோ பேச வேண்டுமே என்று மாமாவை பார்த்தீர்களா அப்பா என வினவினாள். பார்த்தேன்டா, நான் வரும்போது மாப்பிள்ளை வீட்டில் தான் இருந்தார். நாங்கள் எல்லாம் ஒன்றாக தான் சாப்பிட்டோம். இவ்வளவு நேரம் என் கூட தான் பேசிக்கிட்டு இருந்தார். இப்போதான் வெளியே கிளம்பினார். சரிங்கப்பா என கூறிவிட்டு இனியா அமைதியாக இருந்தாள். இனியா ஏதாவது பேசுவாளா என அவள் தந்தை ராஜகோபால் அவள் முகத்தையே ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் இனியாவோ பேசினால்தானே. இதை பார்த்து கொண்டிருந்த லட்சுமிக்குத்தான் வருத்தமாக இருந்தது. ஒரு தந்தை மகள் பேசிக்கொள்வதை மாதிரியா இவர்கள் பேசிக்கொள்கிறார்கள்? ஏதோ பேச வேண்டும் என்ற கடமைக்கு பேசிக்கொள்வதை போல் அல்லவா பேசிக்கொள்கிறார்கள். இன்னும் கணவன் முகத்தை பார்ப்பதற்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. மகள் வாய் திறந்து ஏதாவது பேச மாட்டாளா என ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தார். லட்சுமிக்கு இனியாவின் மேல் தான் கோபமாக வந்தது. இவள் புரிந்து கொள்ளவே மாட்டாளா, இவளை என்னதான் செய்வது என்று எண்ணினாள். லட்சுமி சென்று அங்கு நிலவிருந்த மௌனத்தை கலைத்தாள். இனியா, தலை வலிக்கிறது என்று கூறினாயே, நீ போய் உன் அறையில் படுத்துக்கொள், நான் ஜோதியிடம் உனக்கு மாத்திரை கொடுத்து அனுப்புகிறேன் என்றாள். அவள் தந்தை, என்னம்மா தலைவலியா? முன்னமே சொல்லவில்லையே, நான் வேறு இன்னும் பேசி உன் தலைவலியை அதிகப்படுத்தி விட்டேன் போல, போய் ஓய்வெடுத்துக்கொள் என கூறினார். இனியாவும் இங்கிருந்து தப்பித்தால் போதும் என்பது போல எழுந்து மாடிக்கு தன் அறைக்கு சென்றாள்.